அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த மூன்று பொருளை ஒன்றாக சேர்த்து பூஜை அறையில் வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு பின் இந்த மூன்று பொருளையும் பச்சை நிற துணியில் வைத்து மூட்டையாக கட்டி நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் உங்களுக்கு பணவசியம் உண்டாகும், பண தட்டுப்பாடு நீங்கும், கடன் நீங்கும். இன்று இரவு வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரமான எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்றைய தினம் செய்ய முடியாதவங்க அடுத்த வெள்ளிக்கிழமை கூட தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து, கண்திஷ்டி தாயத்து, அனைத்து வசிய தூபங்கள் எல்லாமே நமது சேனல் சார்பாக அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சிறிய தட்டு அல்லது ஒரு சிறிய கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் சிறிதளவு வெந்தயம் எடுக்கணும். அந்த வெந்தயத்தின் நடுவே பச்சை கற்பூரம், ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வைங்க. அதுக்கு மேலே பச்சை பயிரை போடுங்க. வெந்தயம், பச்சை கற்பூரம், பச்சை பயிறு இந்த மூன்றையும் ஒன்றாக பூஜை அறையில் வச்சுட்டு பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி குபேரனையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து மனதார வழிபட்டுட்டு அதை ஒரு மூட்டையாக கட்டி பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. மூன்று வாரம் கழித்து அந்த மூட்டையை கொண்டு போய் ஓடும் நீரில் போட்டுருங்க, இல்லை கால்படாத இடத்துல போட்டுருங்க. நீங்கள் தொழில் செய்கிற இடத்துலையும் கல்லாப்பெட்டியில் இதை மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளாலும் மகாலட்சுமி தாயாரின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.